சும்மா ஏதோ ஒரு எழுச்சிக்காக கூட இல்லை. இப்போ தவெக மாநாட்டில் நிறைய பேர் சும்மா சும்மா செத்து போறாங்க, கட்சி விஷயமா தான் செத்து போறாங்க. ஆனா ஆதி ஆதித்தமிழர் பேரவை வந்து அதை கைவிட்டுருச்சா? இல்லை ஆறு சதவீதம் கேட்க வேணாம்னு நினைச்சிட்டீங்களா? இல்லை மூணே போதும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல.
இந்த உள்ளிட ஒதுக்கீடு பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அரசு பணிக்கு போறவங்களுக்கு இந்த நீலவேந்தன், இந்த ராணி மகேஸ்வரன் பற்றின வரலாறுலாம் தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம். ஆதித்தமிழர் பேரவையுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தோழர் தலித் ராஜா அவர்கள் நம்மளோட பேச வந்திருக்காரு. வாங்க பேசுவோம்.
ம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த உள்ளிட ஒதுக்கீடு பிரச்சனை வந்து ஆதித்தமிழர் பேரவை எப்படி அணுகிட்டு இருக்கு தோழர்?
அதாவது ம், இடஒதுக்கீடு என்பதே வந்து ஒட்டுமொத்த உள் ஒதுக்கீடு தான். என்னன்னு சொல்லணும்னா, ஒட்டுமொத்த மக்கள் தொகை ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நூறு பேர்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. அப்ப நூறுல இருந்து தான் அறுபத்தொன்பது வந்து ஒரு உள் ஒதுக்கீடு. அதே போலதான் ஒவ்வொரு எம்பிசி இடஒதுக்கீடா இருக்கட்டும் சரி, பிசி இடஒதுக்கீடு எல்லாமே உள் ஒதுக்கீடு தான். அதன் அடிப்படையில தான் அருந்ததியருக்கான இடஒதுக்கீடும் அது ஒரு உள் ஒதுக்கீடா இங்க நம்ம வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த இடஒதுக்கீடுல எல்லா எம்பிசி இடஒதுக்கீடாக இருக்கட்டும் சரி, அதுக்கடுத்து பிசி இடஒதுக்கீடாக இருக்கட்டும் சரி, அதுக்கடுத்து சிறுபான்மை இடஒதுக்கீடாக இருக்கட்டும் சரி, திருந திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடு, எல்லா இடஒதுக்கீடுமே உள்ஒதுக்கீடு தான். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பட்டியல் சமூகத்திலிருந்து இடஒதுக்கீடு ஒதுக்கும்போது அது உள் ஒதுக்கீடாக தான் ஒதுக்க முடியும். அதன் அடிப்படையில் தான் அந்த இடஒதுக்கீடை வரையறுத்திருக்காங்க. இது உள்ஒதுக்கீடுன்னு தான் சொல்ல முடியும். அஹ் நம்மளுடைய பார்வை வந்து அப்படிதான் இருக்குது. இந்த உள்ஒதுக்கீடு வந்து கடுமையான ஒரு போராட்டத்தின் அடிப்படைக்கு தான் அருந்ததியர் மக்களுக்கு இந்த உள்ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கு. பார்த்தோம்னா இப்போ நீலவேந்தன் இறந்து வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் இருபத்தாறு அப்போ இடஒதுக்கீடுக்காண்டி இறக்குறாரு. அவர் கேட்டது வந்து ஆறு சதவீத இடஒதுக்கீடு. இந்த ஆறு சதவீத இடஒதுக்கீடு என்பது வந்து பட்டியல் சமூகங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில பகுதி பெரும்பான்மை இருக்கக்கூடியவங்களை பிரித்து தான் ஆறு சதவீதம் நம்ம கேட்குறோம். ஆனால் நமக்கு கலைஞர் வழங்கினது வந்து மூணு சதவீத இடஒதுக்கீடு தான். அது எல்லாருக்குமே தெரியும், அதை எல்லாருமே வரவேற்கிறோம். அது நல்ல விஷயம் தான். இது போராது போதாது என்றதன் அடிப்படையில் தான் நீலவேந்தன் அவர்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் இருபத்தாறு அன்னைக்கு தன்னை மாய்த்து கொண்டு ஒரு இடஒதுக்கீடு கோரிக்கையை முன்வைக்கிறார். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் நாம் வந்து செப்டம்பர் இருபத்தாறு ஒவ்வொரு செப்டம்பர் இருபத்தாறையும் உள்ஒதுக்கீடு உரிமை நாளாக நாம் வந்து ஒவ்வொரு ஆண்டிலும் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கோம். அதே அடிப்படையில் இந்த வருடம் வந்து இந்த உள்ஒதுக்கீடு உரிமை நாள் என்பது ஒட்டுமொத்த பட்டியல் சமூகங்களுக்குமே வந்து உச்சநீதிமன்றம் வந்து கடந்த ஆண்டு ஒன்றாம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, எழுபத்தாறு பட்டியல் சாதியில இருக்கு, அதாவது இந்திய அளவில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகங்கள்ல யார் யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு வழங்க வேலாம் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கியதன் அடிப்படையில் தான் அந்த தீர்ப்பை வந்து தமிழ்நாட்டில் அறிமுக தமிழ் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆச்சு, அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு ஏற்கனவே ஆறு சதவீதம் கேட்டுக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அது இப்போ வந்து வந்துடும். இந்த பட்டியல் சமூகங்களை வளைய வகைப்படுத்தும் போது அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடு வந்து ஆறு சதவீதம் ஆகு ஆகுன்ற பட்சத்தில் மேலும் அது தனி இடஒதுக்கீடாக வரக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த பட்டியல் சமூகங்களை வகைப்படுத்தினா அது கிடைக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற வந்து உள்ஒதுக்கீடு கூட வந்து ஆள் இல்லைன்னா மற்ற எஸ்சி வச்சு ஃபில்லப் பண்ணுற சூழல் தான் இருக்குது. இந்த தனி இடஒதுக்கீடு கிடைக்கும் போது, இந்த பட்டியல் சமூகங்களை இடஒதுக்கீடு கிடைக்கும் போது அதுல வந்து யாருமே போட்டு விட முடியாது. இதுக்கான காலி இடங்களாகவுமே இருக்குமே என்றுதான் நம்ம வந்து பட்டியல் சமூகங்களை வகைப்படுத்த கோரி ஒரு தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நம்ம செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஆதித்தமிழர் பேரவை முன்னெடுக்கும்.
ஓ. இப்ப இப்ப நீலவேந்தன் வந்து ஆறு சதவீத இடஒதுக்கீடு கேட்டு தான் உயிர் தியாகம் பண்ணார்.
ஆம்.
அஹ் சில சில பேர் வந்து இன்னும் வந்து ஆறு சதவீத இடஒதுக்கீடே வேணும்னு சொல்லி சில அருந்ததியர் அமைப்புகள் கேட்குறாங்க. ஆனா ஆதி ஆதித்தமிழர் பேரவை வந்து அதை கைவிட்டுருச்சா? இல்ல ஆறு சதவீதம் கேட்க வேணாம்னு நினைச்சிட்டீங்களா? இல்ல மூணே போதும்னு நினைக்கிறீங்களா? இப்ப வகைப்படுத்துதல் பண்ணாங்கன்னா இன்னும் எவ்வளவு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
வகைப்படுத்த கிடைக்கும்போது வகைப்படுத்த பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு எட்டு சதவீதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது போக என்னன்னா
அதாவது ஆறுன்றது எட்டா கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
எட்டா கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அப்ப ஆறு சதவீத கோரிக்கையை வந்து இப்ப கைவிட்டாச்சு.
கை விட்டாச்சுன்னா சொல்ல முடியாது. இது வந்து ஏற்கனவே நீலவேந்தனுடைய மரணத்தின் போது குறிக்கப்படப்பட்ட ஆறு சதவீத இடஒதுக்கீடு இன்னும் தான் உயிர் பெற்றுக்கிட்டு தான் இருக்கு. அது இன்னைக்கு மூணா இருக்கு, நாளைக்கு வந்து எட்டா வரக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த பட்டியல் சமூகங்களை வகைப்படுத்தும் போகும்போது இந்த வாய்ப்பு நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா
அப்ப அருந்ததியர்களுக்கு வந்து எட்டு சதவீதமோ நீங்க சொன்ன மாதிரி பத்து சதவீதம் கூட கிடைக்க கூட வச்சுக்கோங்களேன், வாய்ப்பு இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க.
வாய்ப்புங்க.
அப்படி பின்தங்கி இருக்கிற சமூகமா அருந்ததியர் சமூகம் கணக்கிடப்படும் போது இப்ப பத்து சதவீதமோ எட்டு சதவீதமோ நீங்க சொல்றது ஏழு கூட வச்சுக்கோங்களேன். ஆனா சில அருந்ததியர் தலைவர்கள் வந்து இன்னும் வந்து ஆறு சதவீத கோரிக்கையை வைக்கிறதுன்றது அருந்ததியருக்கு கூடுதலா கிடைக்கிற வாய்ப்பை தடுக்குமா, இல்ல ஆறு சதவீதத்தை வாங்கி கொடுக்குமா?
கண்டிப்பா அது வந்து தடுக்கக்கூடிய சூழல் தான் வரும். ஏன்னா வந்து இடஒதுக்கீடு வந்து வந்து இப்ப பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. நாளைக்கு வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கும்போது அது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கூட போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ஏற்கனவே சொன்ன அந்த ஆறு இடஒதுக்கீடு என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையில் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கணக்கெடுப்பு எடுக்கல, சாதிவாரி கணக்கு எடுக்கும் போது நம்மளுடைய மக்கள் தொகை கூடும். கூடும்போது இந்த ஆறையுமே பத்தாவது எட்டா கூடிய சூழல் இருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது எட்டு சதவீதம் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட.
அப்ப ஆதித்தமிழர் பேரவை வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடு விஷயத்துல வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வ- தகவமைச்சு அருந்ததி மக்கள் வந்து முழுமையா முழு வீச்சா முழு இடஒதுக்கீடுமே கிடைக்கிறதுக்கான மூவ்மெண்டா நகர்ந்து.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து மக்கள் தொகை வந்து ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணின் அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை கூடியிருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை காட்டில கூடியிருக்கும். அப்படி இருக்கும்போது நீலவேந்தன் அந்த ஆறு சதவீத கோரிக்கை கூட ரெண்டாயிரத்தி ஒண்ணு கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் அவர் குறிப்பிட்டு வந்து ஆறு சதவீத இடஒதுக்கீடு கேட்கிறார்.
ஆறு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு. இந்த மக்கள் தொகை எல்லாம் கணக்கெடுப்பு வரும்போது கண்டிப்பா எட்டுல இருந்து பத்து சதவீத வாய்ப்பு வந்து பட்டியல் சமூகத்தை வகைப்படுத்தி வகைப்படுத்தவும் வகைப்படுத்தி வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு நிறையா வந்து பத்து சதவீத வாய்ப்பு கூட இருக்குது.
இருக்கு.
இது ஆயிரம்
இப்ப நீலவேந்தன் இடஒதுக்கீடுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு. இது மாதிரி உங்க அமைப்புல இன்னும் எத்தனை பேர் என்ன மாதிரிலாம் நடந்திருக்கு? இந்த இடஒதுக்கீடுக்காக வேற என்ன தியாகம் நடந்திருக்கு? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீலவேந்தன் கே- பேரு கேள்விப்பட்டிருக்கோம்.
இதுக்காண்டி ஈகை பண்றத. ஆமா
திருச்சி ராணி மகேஸ்வரன்லாம் சொல்றாங்க. அவங்களும் இதே உள்ளிட ஒதுக்கீடுக்கான கோரிக்கை.
ஆமா அவங்களும் உள்ளீடு உள்ளிடக்கூடிய கோரிக்கைக்காக தன்னை மாய்த்து கொண்டவர் தான். ஆமா, இடஒதுக்கீடுக்காக மரணிங்கன்னு சொல்லி நம்ம எங்கேயுமே வந்து முன்னெடுக்கல, சொல்லலை. அவங்க இந்த சமூகத்தின் மீது விட்டது பற்றின் காரணமாக தன்னுடைய உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்தி தான் அவங்க அந்த ஈகையை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண தியாகத்தை வந்து நாம வந்து என்னைக்குமே வந்து மறக்கிறதுக்கு இல்லை.
இந்த உள்ளிட ஒதுக்கீடு பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அரசு பணிக்கு போறவங்களுக்கு இந்த நீலவேந்தன், இந்த ராணி மகேஸ்வரன் பற்றின வரலாறுலாம் தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க நடந்துக்கிறாங்களா? இல்ல வேலை கிடைச்சா போதும்?
இல்ல, அரசு பணியாளர்களை பொறுத்தளவு நீலவேந்தன் ம மரணமோ அல்லது ராணி மரணமோ அல்லது அதுக்கு பின்னால் இருந்த மகேஸ்வரன் மரணமோ அந்த அளவுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இல்லை. ஏன்னா இந்த இவங்களுடைய மரணம் வந்து தொடர்ந்து ஆதித்தமிழர் பேரவை தான் இதுக்காண்டி இறந்தாங்கன்னு சொல்லுது. ஆதித்தமிழர் பேரவை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்கள் மத்தியில சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அது போதுமான அளவு மக்கள்கிட்ட போய் கொஞ்சம் ரீச் ஆயிருக்குன்னா கொஞ்சம் குறைவுன்றது.
ஏன் மற்ற இயக்கங்கள்லாம் இதை வந்து ஏன் இதே அருந்ததியருக்காக தான் மற்ற இயக்கங்களும் இயக்கம் நடத்துறாங்க.
ஆமா, நடத்துறேன்.
ஒரு சமூகத்துக்காகவே, ஒரு சமூகத்தோட எழுச்சிக்காகவே வந்து ஒரு மூன்று பேர் உயிர் தியாகம் பண்ணி உள்ளிட ஒதுக்கீடுக்காக, அதுவும் சும்மா ஏதோ ஒரு எழுச்சிக்காக கூட இல்லை. இப்ப தவெக மாநாட்டுல நிறைய பேர் சும்மா சும்மா செத்து போறாங்க, கட்சி விஷயமா தான் செத்து போறாங்க.
ம்.
ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு சமூகத்தை விழிப்புணர்வு பண்ணணும்னு ஒரு மூணு உயிர் தியாகம் நடந்திருக்கு. இந்த மூணு உயிர் தியாகிகளும் ஏன் மற்ற அருந்ததியர் அமைப்புகள் வந்து ப்ரொமோட் பண்றதோ இல்ல அதை பத்தியான கருத்தரங்கள் பேசுறதோ அதை கொண்டு போறதோ செய்ய மாட்டாங்க? அதை ஏன் அவன் வந்து பின்னடைவா பாக்குறாங்க? அதை வந்து ஏன் செய்யறதுல பின்னடைவு பாக்குறாங்க?
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள வந்து சமூகத்துக்காண்டி இறந்தவங்கள அவங்க வந்து அவங்க கட்சிக்காண்டி இறந்தாங்கன்னு ஒரு எண்ண சிந்தனையை உருவாக்கிக்கிட்டாங்க.
சமூக கட்டுப்பாடோட ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி காமிச்சிட்டீங்க. இப்படி இருக்கிற இந்த சூழல்ல அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமா கடைசியா நீங்க இந்த சமூகத்துக்கு என்னென்ன செய்ய போறீங்க, எப்படி மூவ்மெண்ட் பண்ண போறீங்க?
என்னன்னா, அருந்ததியருக்கும் உள்ஒதுக்கீடை வந்து முழுமை பெறணும், மக்கள் வந்து முழுமை பெறணும். அதுக்கு வந்து நாம சில வழிகாட்டுதலையும் விழிப்புணர்வும் நம்ம தொடர்ந்து நம்ம ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. இருந்த போதிலும் மக்கள் மக்களாக சரி அல்லது மாணவர்களாக இருக்கட்டும் சரி, இப்போ அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுல வந்து ஒரு சிறு தயக்கமான சூழலோ அல்லது நிவர்த்தி பண்ணுறக்கூடிய ஒரு பற்றாக்குறையோ அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த இடத்த அந்த மூணு சதவீத இடத்தை வந்து அவங்க ஃபுல் பண்ணாமல் என்ன பண்ணா, மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க கூட, மாற்றுனா எஸ்சி சமுதாயத்தில் சேர்ந்தவங்க நிரப்பக்கூடிய சூழல் இருக்குது. இதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட கல்வி அறிவை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டு மூணு சதவீத இழுவை கூட முழுமைப்படுத்த வேண்டியது தான்.
பிரச்சாரம் பிரச்சார இயக்கமா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், முழுமைப்படுத்த வேண்டியதுதான் நம்மளுடைய நிலை.
சரிங்க.
உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமா நீங்க தொடர்ந்து இவ்வளவு தூரம் முன்னெடுத்திருக்கீங்க. நீங்க கொடுத்த விளக்கங்களும் இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் ஒரு நல்லா தெளிந்த பார்வையை கொடுக்கும், கண்டிப்பா நேயர்களுக்கு கொடுக்கும். அஹ் முடிச்சுக்கலாமா? மிக்க நன்றி.
மிக்க வந்து ஒரு ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்க தோழர்.
அதாவது வந்து நம்ம செப்டம்பர் இருபத்தாறு நீலவேந்தன் இர நினைவு நாளை வந்து நம்ம ஒவ்வொரு ஆண்டும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு உரிமை நாளாக நாம் வந்து இந்த மக்கள்கிட்ட ஒரு பிரச்சாரமாக கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கனால அந்த நாளை நம்ம உரிமை நாளாக கொண்டாடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தே தேவை இருப்பதால் அந்த அந்த நாளை வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம வந்து ஒரு பிரச்சாரமோ அல்லது தெருக்கூட்டமோ ஏதோ பண்ண வேண்டிய சூழல் வந்து மக்களுக்கு உருவாகிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டை பொறுத்தளவு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டை பொறுத்தளவும் மாவட்டம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பட்டியல் சமூகங்களை வகைப்படுத்தி அவங்களுக்கான உள்ஒதுக்கீடு வழங்க சொல்லிய உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து இந்த நாளில் நம்ம வந்து தமிழகம் முழுவதும் நடைபெற நடைபெற வேண்டிய தேவை இருக்கிறனால அதை நம்ம தலைமையை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதன் அடிப்படையில் அன்றைய நாளை வந்து செப்டம்பர் இருபத்தாறு நீலவேந்தன் நினைவு நாளை வந்து நம்ம வந்து அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடு உரிமை நாளாக மாவட்டம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து செப்டம்பர் இருபத்தாறு அன்னைக்கு எடுத்திருக்கோம்.
சூப்பர் சூப்பர். தோழர் சொல்றது என்ன தெரியுதுன்னா, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு உரிமை நாளாக நெருப்பு தமிழர் நீலவேந்தனுடைய நினைவு நாள ஆதித்தமிழர் பேரவையுடைய தலைவர் ஐயா Athiyaman அவர்கள் பிரகடனப்படுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் இனிமே வரப்போற எல்லா காலங்களிலும் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தாறு வந்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு உரிமை நாட்ட உரிமை நாளாக அதை அனௌன்ஸ் பண்ணி அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதன் மூலமா அருந்ததியர் மக்கள் மத்தியில உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமா பிரச்சாரத்தை மேற் மேற்கொள்ள போறாங்க. இதை ஆதித்தமிழர் பேரவை முன்னெடுக்குது. ஆதித்தமிழர் பேரவை போலவே அருந்ததியர் சமூக மக்கள் மீது அக்கறை உள்ள அத்தனை அமைப்புகளும் இதே மாதிரி நெருப்பு தமிழர் நீலவேந்தன் நினைவு நாளை வந்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு உரிமை நாளாக பிரகடனப்படுத்தி இந்த அடுக்கப்பட்ட மூட்டையிலும் அடிமுட்டையா இருக்கிற அருந்ததியர் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் தோழர் சொன்னதுல நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம். நன்றி.